அனைவருக்கும் வணக்கம்ங்க. 3/12/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்திரம்ங்க. இன்றைய விற்பனை பதிவில் 2 கலப்பின கிடாரிகள்ங்க, ஒரு ரெட் சிந்தி கிர் கிராஸ் கன்று மாடுங்க, ஒரு காங்கேயம் கன்று மாடு என 4 பதிவுகள் ஒரே பதிவில் இருக்குதுங்க. முதல் பதிவில் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பல் போடாத ஒரு ஹெச்எஃப் கிராஸ் கிடாரிங்க. 3 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இன்னும் பால் பல்ல தான் இருக்குது. மேய்ச்சலுக்கு இருப்புக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இளம் பொருளாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் தாராளமாக நீங்கள் போய் பார்த்து வாங்கலாமுங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறவங்க. 3 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. பல் போடலைங்க. விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. டிஸ்பிளேயில் இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கலாம். அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ஒரு 2 நாள் கழித்து உங்களுக்கு வருது, அந்த அன்னைக்கு நம்ம போடுற பதிவுகள் ஏதாவது பிடிச்சிருந்து இந்த அட்வான்ஸ் அதுக்கு மாற்றிக்கலாம்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ண வேண்டாமுங்க. நேரில் வந்தோ இல்லை நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுலையோ எது தெளிவாக இருந்து உங்களுக்கு உறுதியாக இருந்தீங்கன்னா மட்டும் அதற்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. விலை 36,000ங்க. பல் போடல, வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 23 மாதம் இருக்குங்க. ஹெச்எஃப் கிராஸ் கிடாரி. கறவை வந்து தலையீத்தில் நல்லா பக்குவம் பண்ணும் பட்சத்தில் ஒரு 4லேருந்து 5 லிட்டர் வேலைக்கு எதிர்பார்க்கலாம். அடுத்த ஈத்து இன்னும் கூடுதலான கறவைக்கு கொண்டு வரலாமுங்க. மேய்ச்சலுக்கு ஏற்ற தெளிவான ஹெச்எஃப் கிடாரி கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. போய் பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போய் பார்க்கலாமுங்க. கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் 10வது கிலோமீட்டரில் பவித்திரங்கிற ஊர் இருக்குங்க. அங்கேருந்து லெஃப்டில் 1 கிலோமீட்டரில் பண்ணையில் கிடாரி இருக்குதுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 7 மாதங்கள் ஆகுதுங்க. இதுவும் மேய்ச்சலுக்கு ஏற்ற தெளிவான கன்று, ஜெர்சி கன்று, கிடாரி கன்று, 7 மாதங்களான கன்று. விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. தமிழகத்தில் எல்லா மாவட்டங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு இருந்துகிட்ருக்குதுங்க. உங்களுக்கு கலப்பின மாடுகள் வாங்கணுன்னாலும் நாட்டு மாடுகள் வாங்கணுன்னாலும் நம்மளுடைய பதிவுகளை நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாமுங்க. எது பிடிச்சிருந்தாலும் அந்தந்த பதிவுகளில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு மட்டும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று ஜெர்சி கன்று, கிடாரி கன்று, 7 மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் யூடியூப்பில் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ரெகுலராக உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க.
அடுத்தது விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. 15 நாள் ஆன ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. கறவை கொழுக்கமான மாடுங்க, பூங்காம்புங்க. திரும்பி கூட பார்க்காதுங்க யார் கறக்குறாங்கன்னு. ஆண்களும் கறந்துக்கலாம், பெண்களும் கறந்துக்கலாமுங்க. மூணா நீத்து கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து கிடாரி கன்று, ரெட் சிந்தி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கும் கறந்துக்கிறதுக்கும் உத்தரவாதம் உண்டு. விலை 39,000 ரூபாய்ங்க. பால் வற்றும் பொழுது நம்ம வந்து முறையான பராமரிப்பில் கன்றை மாட்டை வச்சுருந்தோம்னா இந்த விலைக்கு திரும்ப மாடுங்கன்னையும் கண்டிப்பாக விற்பனை செய்ய முடியுங்க. அந்த விலையில் தான் நம்ம பதிவிட்டிருக்கிறோம். தெளிவான மாடு, கண் அருமையான கன்று, கிடாரி கன்று, கறவைக்கு ஒழுக்கம், பூங்காம்பு, பெண்கள் கறக்கிறதுக்கு ஏற்ற மாடுங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கணும்னு விருப்பப்பட்டாலும் தாராளமாக வந்து 2 நேரம் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. ரெண்டாம் நீத்து மயிலை மாடுங்க. பல்லு வந்து 4 பல்லுலேருந்து 6ஆம் பல்லுங்க. கன்று வந்து காலை கன்றுங்க. 25 நாள் ஆகுதுங்க. மயிலை கன்று காலை கன்றுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 1.5 லிட்டர், சாயங்காலம் 1.5 லிட்டர் தெளிவாக கறந்துக்க முடியும். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து மாடு, மயில மாடு. பல்லு 4 பல்லுலேருந்து 6 பல்லு. கன்று காலை கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் 1.5, சாயங்காலம் 1.5 தெளிவாக கறக்குங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. விலை 39,000 ரூபாய்ங்க. காங்கை மாடு வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விலையில் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க நேரில் போய் கறந்து பார்த்து வாங்கணுன்னா கூட 2 நேரம் நீங்கள் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. பாலுக்கு நிற்கலினாலோ உங்களுக்கு வந்து பாலோட அளவீடு வந்து ஒரு 1.25 லிட்டருக்கு கீழே இருந்தாலோ நீங்கள் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். தெளிவான மாடுங்க. பல்லு பாக்கியில் இருக்குது, காலக்கண்ணோடு இருக்குது. நேரம் 1.5 1.5 லிட்டர் கறந்துக்கலாம். விலை 39,000 ரூபாய்ங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.